அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல வந்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு mahashivaratri ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து நான் வந்து mahashivaratri இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறத நான் வந்து வியாழக்கிழமை அப்படின்னு தவறுதலாக சொல்லிட்டேன். ஸோ அதுக்காக மன்னிச்சிருங்க. mahashivaratri இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த mahashivaratri அன்னைக்கு நான்கு கால இந்த பூஜை நடக்கும் இல்லையா, சிவ பூஜை நடக்கும் இல்லையா, அந்த நாளில் நான்கு கால பூஜையில் மூன்றாம் கால பூஜை வந்து ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நம்ம இன்றைக்கி பதிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் வரும் வாங்க இப்போ அந்த மூன்றாம் கால பூஜை ஏன் அவ்வளவு மகத்துவமானது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் தான் இந்த mahashivaratri தினம். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வர்ற தேய்பிறை சதுர்த்தசி தினத்துல தான் இந்த mahashivaratri விழா நம்ம கொண்டாடுறோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே mahashivaratri தினமாக கொண்டாடுவதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள்ல நிறைய காரணங்கள் இருக்கு mahashivaratri ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கு. அதை பத்தின பதிவுகள் வந்து அடுத்தடுத்து வரும் உங்களுக்கு. இந்த நாள்ல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுறது வழக்கம். இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் செய்யப்படுதுங்க. இந்த mahashivaratri அன்னைக்கு நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் நம்மளுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும், துன்பங்கள் நீங்கிவிடும், கடன் பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகிவிடும், முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகத்தான் இந்த mahashivaratri விழா சொல்லப்படுது. அதுவும் mahashivaratri அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த காரியங்கள், நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாம் அப்படியே நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த நேரம் என்ன, அந்த காலம் என்ன, அந்த பூஜை என்ன? இந்த சிவபெருமானை வந்து காலத்தின் கடவுள் அப்படின்னும் சொல்றது உண்டு. அதனால தான் சிவ வழிபாடு செய்யறதுக்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களான பாதிப்பும் சிவ வழிபாட்டை வந்து பாதிக்காதுங்க. mahashivaratri பூஜைகள் அப்படிங்கிறது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறரை மணி வரை நடைபெறும். மொத்தம் நான்கு கால பூஜைகள் நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும். மகா சிவராத்திரியின் நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுங்க. இந்த மூன்றாம் காலத்தின் முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்துல செய்யப்படும் பூஜைக்கு நிஷித கால பூஜை அப்படின்னு பேரு.
இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரம், காலம்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி mahashivaratri புதன்கிழமை அன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த mahashivaratri அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஒன்பது மணியிலிருந்து அடுத்த நாள் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது மணி வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டினாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடந்துருங்க. mahashivaratri பூஜையில் மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலம்னு சொல்லப்படுது. அந்த சமயத்தில் நம்மளும் வழிபட்டோம் சிவபெருமானை அப்படின்னா சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த mahashivaratri விரதம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் தான் நிறைவடையுங்க. அதனால் அன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்தால் செல்வ வளமும் சிவபெருமானின் அருளும் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.